சண்டி பாசாலை நீ கொண்ட கூட இந்த நீ சொன்னா சாகும் இந்த முள்ள அரளி வேந்த பாசா

अंद मान कंदा के க்கம்மா எழு கூட சாதி ரக்கம்மா பொண்ணு வேன் சாம கோழி சாம கோழி இந்த சாதி சனா துங்களை குச்சு குச்சு ரக்கமா வர

என்ன தாவாயா எங்க நான் எங்கே தலி கட்ட போச்சு அரித்து அரிக்குது சர சர சார சர சார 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 பாம்பு பண்ணுள்ளி பாம்பு முன்ன பாம்பு பச்ச பாம்பு ஓட்டிக்கப்பா ஓட்டிக்கப்பா

இந்த வீர மறைஞ்ச பூமியில தாய்மார்களுக்கு மரியாதை கொடுத்து நாங்க உங்களை எல்லாம் வீர தமிழச்சியா பாக்குறோம் ஆனா எனக்கு ரெண்டு குணம் இருக்கு என்ன குணம் ஒரு மஞ்சுருட்டு மாடு போக்கு போகும் நின்றும் பாய் சரி ஆனா நான் எல்லாமே செய்வேன் எனக்கு இருச்சாதி குணம் இருக்கு என்கிட்ட பேசுன சில கிறுக்கு பிடிச்ச டான்ஸுக்கார முண்டையில இப்போ உசுலமட்டி பஸ் ஸ்டாண்ட்ல வெல்ட்ரி பிஞ்சு விற்கிறாள் வெல்ட்ரி பிஞ்சா என்கிட்ட பேசின ஒரு டான்ஸ் தான் பிப்பாஸ்ல போய் இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் ஆச்சு தாமரை செல்வி

நீ பாட்டு இருக்கிறது ஒரு சட்டி அதையும் நீ கிழிச்சுட்டா நான் என்னது என்ன பண்றது அதுக்கு தான் என்னத்தை சாதிச்சிய என்ன பெரிய சாதனை என்ன சாதனை ஒரு புல் அடிச்சாலும் வீட்டுக்கு வந்து ஸ்டெப்பு போட்டு நடந்து வந்து சட்டியை காணாமல் தேடி போறதோட என்ன சாதனை இருக்கு இது சாதனை தட்டாதிய கொலை பண்ணிடுவேன் எல்லாரையும் பொம்பளையால என்ன பண்ணுவது ஊதாங்கொலைய புடிச்சு ஊதி ஊதி அடுப்பரிச்சு உல வைக்கிற பொம்பளைக்கு இவ்வளவு திமுர் அந்த ஊதாங்கொலையும் அந்த அரிசியும் வாங்கி கொடுக்கற இந்த ஆம்பளைக்கு எவ்வளவு திமுர் இருக்கும் கைதட்டலாம் முடிஞ்சு சோழியை முடிச்சே வருவேன் சொல்லு

இதே நாடகம் பார்க்கும்போது தன்னுடைய வேட்டி லாங் அப்படி தூக்கி விட்டு சட்டியில் கட்டரும்பு கடிச்சாலும் வீட்டில் போய் ஒத்தரம் கொடுக்குறேன் ஆம்பளை பொம்பளை அப்படி கிடையாது இங்கே வாரு பாய் தலகாணி இந்த வாரி கிளம்பிடுச்சு சொட்டு மருந்து ஊற்ற போறியா பொறுமையின் பொக்கிசம் ஆம்பளை பொறுமையின் பொக்கிச பெண்கள் வீரமளஞ்ச இந்த பூமியில் தான் உலக நாட்டுக்கே பயங்காட்டினவை இந்த தமிழன் ஜல்லிக்கட்டு காலையை வெளிநாட்டுக்காரன் வந்து வீடியோ எடுத்தேன் ஓ கவு இந்த மாடு இவ்வளோ சார்ப்பான கொம்பை வச்சு குத்த வருது அதை அடக்கிறையே எங்கள் நாட்டில் இப்படி வீர விளையாட்டுலாம் கிடையாது என்ற ஆங்கிலனே தலை உணைய வைத்தவன் இந்த தமிழை அதுக்கப்புறம் ஆரம்பத்தில் கபடி என்ற ஒரு வீர விளையாட்டு இதே கண்ணனூர் மண்ணுக்கு பெருமை பாருங்களா இந்தியா டீமில் கூட இவங்க எதிர்த்து விளையாண்ட டீமு இங்கே இருக்குது இந்த கண்ணனூர் மண்ணில் அவள் பாரு மஞ்சு மிஞ்சு போனா என்னைக்காவது வேர்ல்டு கப் நடத்துவாங்க வாங்கி உங்களுக்குன்னு தாயம் விளையாடுறது எப்படி பல்லாங்குழி விளையாடுறது எப்படி புரண்டி பேசுறது எப்படி அடுத்து குடும்பத்தை எடுக்கிறது எப்படிங்க நான் இங்கே தலையில் நாள் பேனு வைக்க பேனு தான் வச்சிருக்கேன் ஏற்கனவே மறுபடியும் எதுக்கு பேன்னு வைக்க பார் எனது என்ன நீன்னா வீட்டில பொண்டாட்டி அடி வாங்குறவைய எதுக்கு தட்டின இந்த சூத்து வத்தி முண்டைக்கா எதுக்கு தட்டே கொன்றுவேன் எதோ உங்ககிட்ட இருக்கு நீ பேசுறியா யாருங்க மொழ நீங்க வந்தோடனே எதுக்கு நீ என்ன வரனு பான்னு பாடுறதுக்கு யார் மொழிணி அருத்திர வைரம்மே என் அறுபதடி கம்பமே நீ வச்சவன மரம் காய்ச்சிருச்சி நீ போட்ட தாளம் தேஞ்சிருச்சு ஏய் நான் காலையில அஞ்சு மணி வரைக்கும் உனக்கு புருஷன் அப்புறம் அதுக்கப்புறம் உன் கல்ல புருஷன் புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட்டில் என்ஃபில்டர் பாண்டி முண்டு அவனை கட்டி மைத்த புடுங்கு இல்ல விடிய கால நாளை இளவட்ட தோட முழுசா பேசு கரும தலைவு நீ முன்னால போனா நாடக மேடையில நான் பின்னால வரேன் கட்டம் புள்ள குட்டம் புள்ள உடம்புள்ளாத ஒல்லி புள்ள உடம்பு இல்ல எடி கண்ணம்மா நீ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல எத்தனை குடிய கெடுக்க போறிய பொண்ணம்மா நீ ராத்திரி பத்து மணிக்கு நீ கண்ணனூர் மேடைக்கு வந்தா உன்னை நான் காதலிப்பதா அர்த்தம் நீ ராவோடு ராவா நான் உள்ள உக்கார போது ஒண்ணுக்கு இருக்கேன் இலவரத்துல பேசுனா உனக்கு நான் மாமா வேலை வாக்குறதா அர்த்தம் மாடு ரெண்டு மதுரை வெள்ள மயிலை ரெண்டும் தான் சாவூர் இந்த குட்டி ரெண்டும் புதுக்கோட்டை கண்ணம்மா உன்னையால பத்து பேரும் பொழைக்கிறாங்க சின்னம்மா எத்தனை பொம்பளைக்கும் பொழைக்கும் அசத்தா பாத்திருக்கேன் ஆனா ஒன்னே மாதிரி ஒன்றரை கிலோ ஒட்டு மசு வச முண்டைய நான் பார்த்தது இல்லை கூட நிறைய இருக்கும் போல இருக்கு ஐயா பெண்கள் மானத்தை மறக்கத்தான் ஜாக்கெட்டு போட்டாங்க இன்னைக்கு ஜாக்கெட்ல இந்த வெள்ள வாருங்க கப்போடு சன்னல் பாத்ரூம்லாம் வச்சிருக்கு அப்புறம் கைய பிடிச்சி எழுத்து போட்டேன் மைத்த பிடிங்கி ஏன் வர்ற கற்பழிப்புக்கு ஐயா கைதட்டலாம் என்னைய பொறுத்தளவு இங்கே கண்ணனூரில் இருக்கிற தாய்மார்களும் எனக்கு சகோதரி தான் மேடையில் நிற்கக்கூடிய இந்த பிள்ளை எனக்கு சகோதரி தான் என்னன்னா ஆம்பளை ஆயிரம் இருட்டு பிள்ளை ஆயிரம் குட்டிச்சவரை தாண்டி வந்தாலும் உனக்கு ஆம்பளை என்று பட்டம் குறையாது ஆனால் பெண்ணும் என்னை பொறுத்தளவு நாடக உலகத்திலே தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்று ஒரு வயசுக்கு வந்த பருவத்திலேயே பதினெட்டு வயசு பூர்த்தியான இந்த பெண்மணி தன்னுடைய தாய் தன்னுடைய சகோதர சகோதரியை காப்பாற்றுறதுக்காக அரிதானம் போட்டு மேடை நிற்கக்கூடிய இந்த தமிழச்சி என்னை பொறுத்தளவு உயர்ந்தவளே உயர்ந்தவளே வாழ்த்துக்கள் வாழ்க வளமுடன்

டெம்பிள் சிட்டி ஹோட்டலுக்கு முன்னாடி அட்வான்ஸ் போது வீடியோ காமிக்க சொல்றாங்க அவங்களுக்கு எச்சு புத்தி வந்துருச்சு ஏன் பெரிய உன்னை ஓகே பண்ணாங்கன்னா பழைய காலத்துல வச்சிருந்த வப்பாட்டி மாதிரி தெரிஞ்சிருக்கு இருக்குதான் இன்னும் ரெண்டு மூணு பொம்பளைய காட்டினே அவங்க சொன்னாங்க எங்க ஊர்ல சாணி வரக்க கூட அந்த பொம்பளை ஆனா உன்னைய கேணிலேயே இறங்க சொல்லி உத்தரவு ஓட்றதுக்காக அஞ்சு மணி வரைக்கும் ராதா நீ இந்த பிள்ளையை கட்டி பிடிச்சி என்னமோ பண்ணேன் அதுக்கப்புறம் பிள்ள செனையாக்காம விட்டுறாண்டாங்க கட்டி பிடிச்சி என்னமோ பண்ணுன்னு சொன்னீங்களா அட்வான்ஸ் கொடுக்கமான்னு சொல்லிடலாம் வந்து ஏ இந்த நாடகம் உங்க கூட சேர்ந்து ஆடவும் பாடவும் பேசுறதுக்கு முன்னாடி என்ன போட்டது உங்களை பொண்டாட்டியாவோ நீங்கள் வச்சுருக்க பப்பாட்டியாவெல்லாம் என்ன போட்டது போட்டதில்லை தப்பா இல்லை மேடம் சினிமா அப்படின்னு ஒன்று எடுத்தாங்கன்னா இங்கே ஒரு கதாநாயகன் இருப்பார் கதாநாயகி ஒன்று இருக்கும் அது உங்களுக்குள்ளே சோக பாடல் வரும் ரெண்டு பேரும் பிரிஞ்சுக்கிடுவாங்க மறுபடியும் ரெண்டு பேரும் ஒன்று சேரும்போது கட்டிப்பிடி கட்டிப்பிடி பாட்டில் அந்த பொம்பளையை புளிஞ்சி சக்கையாக எடுத்துருவாரு அந்த மாதிரி சீனு தான் நாடகத்திலே நான் பாப்புன் நான் ஒரு கதாநாயகன் நீ ஒரு கதாநாயகி ஆனால் கதாநாயகிக்கு வந்து நல்லா நீ வந்து எச்சப்பு மாதிரி இருப்பேன்னு நினச்சி நீ கிடமாட்டு முண்ட மாதிரி ஒல்லியாக இருக்க ஒன்னையை வச்சுக்கிட்டு ஊருகா கூட நக்க முடியாது வேணாம் நான் இப்படி இருந்தால் விளையாடி விட மாட்டேங்கிறதியே எது எங்கே இருக்குது அவன் எரிச்சல் உண்டாகிறேன் என் தம்பி காளீஸ்வரன் பார்த்தியா ஒரு வீரனை இங்கே மிருதங்க வாச்சி பேர் வாங்குறேன் என் அண்ணன் ரத்ன பண்ணேன் என்று ஒரு ஆண் மகன் சுதியை போட்டு பெட்டு வாச்சாத்தே நமக்கெல்லாம் வேலை இல்லாட்டா உன்னை எவனும் ஊர்ல வெள்ளாட்ட புழுக்க அதில் கூட கூப்பிட மாட்டாங்க ஆயிட்டு பதீஸ் போய் மாங்களே நீ ஒத்து போனேன்னா காலையில செக்கானூரில் நாலு உளுந்த வடை புலச்சுக்கணும் வாங்கித் தருவேன் இல்லைன்னா உள்ளே ஒன்று உளுந்த வடை தான் வாங்கி தராங்க நீ என்ன நான் பெரிய கோடாங்கி தகடு வச்சிருவேன் அப்போ நாலு பண்ண காலை கெந்திக்கிட்டு ஒழுக்க மறந்துக்க தகடு வச்சிருவியா வேற உலகத்தில் ஒரு குடும்பத்துக்காக பெண்கள் மிஞ்சி மிஞ்சி போனால் பிள்ளைகளுக்கு குண்டி எழுவி விடுவேன் உழவு வைப்போம் சோறு வைப்போம் சீரியல் வாங்க பண்ணுவேன் ஏதாவது ஒன்று ஆம்பளை சொல்லிட்டானோ ஓத்தா வீட்டுக்கு பொட்டணத்தை கட்டிக்கிட்டு கோச்சிக்கிட்டு போவேன் ஆமாம் ஆனால் காலம் பூரா நீ என்னதான் கோவப்பட்டாலும் உங்ககிட்ட குத்து நம்ம குடும்ப கௌரவத்தை காப்பாற்ற வேண்டும் என்ற அடுத்தவன்ட உன் பொண்டாட்டி எப்பட்றா அப்படின்னா என் பொண்டாட்டி மாதிரி உலகத்தில் ஒரு பொம்பளை கிடைக்காது என்று சொல்லுவவன் தான் இந்த ஆம்பளை நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம் அந்த அக்காவுக்கு அந்த அக்காவுக்கு கோவம் வருது பேர் சொல்லு நல்ல பொம்பளை நீ எந்திரிச்சு சொல்லு வைப்பான் யாரும் யாராவது புரிசெண்ட காலையில் அடி வாங்குன்னு நினைக்கிறியோ எந்திரிச்சொல்லு சொல்லு இப்படி சொன்னால் எப்படி எழுந்திரிச்சு பொம்பளை ஊற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறேன் ஆம்பளை உரம் தண்ணி அடிக்கிறாங்க ஏன் தண்ணி அடிக்க இந்த புருஷன் தண்ணி அடிக்கலைன்னா உன்னே டவுன் பஸ்ஸில் இலவசமாக ஏற்ற விட மாட்டாங்க அப்படின்னு தண்ணி அடித்த காசில் தான் உனக்கு இலவசம் பொங்கல் ஆனால் உனக்கு மண்டவெல்லாம் கிசுமஸு மஞ்சக்கிழங்கு சேலை வேட்டிலாம் கொடுக்குறேன் இவனுக்கு இத்து போன சட்டியை போடுக்குன்னு படுத்து கிடக்கேன் கிரகமடம் இதில் அந்த அக்கா சொல்லுது வேமா கோவப்படுது பேச சொல்லு பேச சொல்லு ஆம்பளை பற்றி குரம் சொல்லி நான் நாடகத்துக்கு வரல உலகத்திலேயே என் ஆம்பளை எந்த பொம்பளை பேசினாலும் விடவே மாட்டேன் பெண்களை உயர்வாக நினைப்பேன் அதே தாய்மார்தான் கார்ல ஏறுற வரைக்கும் அப்பத்தேன் நான் மேடையில் வந்து கட்ட பப்பும் இல்லாட்ட இத்தனை கூட்டம் என்னை பார்க்க உட்காந்துருக்காது கைதட்டலா கைதட்டல இளைஞர்களை சொல்லு என் ஆம்பளை உங்களுக்கு என்ன உற வச்சேன் என்ன தப்பு பண்ண சொல்லு சுட்டுப்புறு

நீங்க என்ன வேலை பாக்குறீங்க எல்லா வேலையும் நான் எல்லா வேலையும் நீ வாப்ப அண்ணா ஒண்ணே திஸ் கப்ளிங் இஸ் ஓஸ் ஒண்ணே வேலை ஆக்குறேன் அவنده ஏன் ஏன் நமக்குன்னு ஒரு வாரிசு வேணும்னா நான் டபுள் டெல்லி வைக்கறாங்க 18ல ஜண்ட ஓர அதுதான் பொம்பளை இருந்தா தானே செய்ய முடியும் ஆம்பள ஆம்பள வந்து என்ன செய்வீங்க அப்ப ஆம்பள ஓரம் நாளைக்கு போய் ஆந்திராவுல ஆபரேஷன் பண்ணி வரவா போமாங்கட்டு பரிய பண்ணிடுது எனக்கு தெரிஞ்சு நீ பே பண்ணிடா படைத்த சிவபெருமானே விவரமாத்தே பண்ணியிருக்காரு என்னன்னு பாதி உடம்பை பார்வதி கொடுத்தார் பாத்தியா சிவன் ஒரு ஆம்பளை பாதி உடம்பை பெண் பெண்ணுக்கு பார்வதிக்கு அப்ப இந்த ஆம்பளை கொடுக்கும் போது வரைக்கும் உங்களை வீட்டில் வச்சு தீபாவளி பொங்கல் வந்துட்டா உங்களுக்கு புத்தாடை குழந்தைகளுக்கு புத்தாடை எடுத்து கொடுத்து உனக்கு நகனட்டு எடுத்து கொடுத்து கொலுசு எடுத்து கொடுத்து நீ சந்தோஷமா பலகாரம் சுட்டு கரியெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு கடைசியில் செக்கால் நூலில் வண்டி கடை கட்ல போட்டிருக்க நூறுரூவா கையிலையும் இருபத்தி ரூபா துண்டையும் மட்டும் எடுத்து தீபாவளி பொங்கலுக்கு உடுத்து வந்தான் இந்த ஆம்பளை பாரு நீ கேக்குற எங்க பக்கத்து வீட்டில் ஓட்டிருக்க எனக்கு வாங்கி தலை மாதிரி வாங்கி தலை உழை வைக்க மாட்டேன்ற அவன் கடைங்கப்ப வாங்கி உன்ன அழகு பாக்கிறேன் அவன் என்னைக்காவது மினிக்கிட்டுறான் அங்கே இருக்க ஆம்பளைய பாரு பூரா ஆம்பளையும் வேப்பனை மாதிரி முகம் இருக்கும் பொம்பளை முகத்தை பாரு பூரா பீட்டிப்பாருல இருந்து அப்படியே வந்தது மாதிரி இங்க வாரு சொல்லு இந்த அக்கா மட்டும் என்ன எதிரி மாதிரி பாக்குது ஏங்க அவங்கள பாக்குறீங்க எங்கிட்ட உள்ளவள பாருங்க அந்த காலத்துல எப்படி இருந்தாலும் அந்த அக்கா ஏன் சொல்றேனா அது கருப்புல வருது பே சொல்லு ஒல்லி குஞ்சி உடம்பு காரி பருப்பு வேகாது உடம்பு காரி தலையில அடிஞ்சு என்ன சாஜ போட்டா பெரியது சரி ஒரே விஷயம் வருங்காலத்தில் நீ நம்பர் ஒன் டான்ஸ் ஆகி புதுக்கோட்டை சங்கத்துக்கு பெருமை சேர்க்கணும் ஒவ்வொரு கலைஞரும் உருவாகும் போது ஒரு கலை கலை வளருது

யூடியூப்ல ஒண்ணு யாரு லவ் பண்ணா கூட நான் கட்டி பிடிச்ச வீடியோ காட்டாத முதல்வர் ஒண்ணு இதுலயே ஓட்டு மிதிப்பேன் சரியா ஒல்லியா இருந்தாலும் பத்தாது அடி ஓரமா இருக்கிறது கத்தாது ஒல்லியா இருக்கிறது

சிங்கினா சிங்கி ஆட்டி திருச்சா நத்தி அடி, பஞ்சீ வரே

கண்ணன் ஒரு ஒற்றுமையாகிருச்சு புள்ள ஒற்றுமகி ஆகிருச்சு

ஏன்னே இவ்வளோ நேரம் நடிச்சிட்டு காலையில் என்னை கேட்டோம்னா இந்த ஆள் சொல்லுவார் என்னன்னு என்ன பொண்ணை மாதிரி அவனை பெட்டி வாசிக்க முடியாதான் என்னைய பார்த்து அப்படி ஆளுதான் நீ பேசாமல் ராஜா கிடையாது நான் எம் ஆர் என் பேர் இங்கே வாமா மணி ஆயிடுச்சு பன்னெண்டே முக்கால் ஆயிடுச்சு சரிதானே அடுத்து வள்ளி வரணும் நாரதர் வரணும் வச்சுருவோம் என்னப்போ

என்னே உன்னை நான் சொல்லலை கொஞ்சம் வாட ஆச்சுட்டேன் ஒரு ஊரில் அப்படித்தான் வெளியே வந்து பாடிக்கிட்டு இருந்தே ஒரு ஆள் நிற போதையில் நீதானே எம்கேஆர் அப்படின்ட்டார் ஆமனே அப்படின்ட்டு உன்னை என்ன நான் யூடியூப்பில் பார்த்துருக்கேன் டான்ஸு காரியை நல்லா கட்டுப்பிடிக்கணும்னு பிடிக்கணும்னு ஒரு ஆயரூவா கொடுத்தேன் அண்ணே போதும்னே என்ன பேசாமறேன் சரணும் வாங்கி வச்சுக்கிட்டேன் டான்ஸோட ஆடுறேன் அதே ஆள் கையில் அவுத்து போட்டு சட்டியோடு வர்றேன் போதை கூடிக்கிருச்சு ராதா பரவாயில்ல நல்ல ஆடுன்னு இந்த இரநூத்தம்பது ரூபான்ட்டேன் என்னடா பைனான்ஸ் குறையுது முதல் ஆயிரம் கொடுத்தேன் இரநூத்தம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டேன் சரி விடக்கூடாது இரநூத்தம்பது ரூபா வாங்கிட்டேன் வள்ளியோட நந்தவனத்தில் ஆடுறேன் அதே ஆள் வர்றேன் சட்டியை கலண்டு துண்ட கோமனமாக கட்டிட்டு வரேன் நான் தேடி பிடிச்சி எங்கள் மச்சான்ட வாங்கினேன் இந்த அறுபத்தேழு ரூபாய்னு சில்லறையாக பறை கொண்டு வந்தேன் வேணாம்னே நீ ஏற்கனவே நிறையா கொடுத்துட்டேன் நீ வாங்குறியா உன்னை பாயை வாங்கிட்டேன் சரி வாங்கிறேன் அப்படின்னு வாங்கிட்டேன் காலையில் ராசவாட்டை சந்திக்கும் போது அந்த அம்பளிப்பு கொடுத்த ஆளை காணாம் நான் தேடுறேன் என்னடா அந்த பணம் கொடுத்த என் தங்கத்தை காணவில்லையே காலையில் உள்ள பவுடர் அழிக்கிறேன் ஒரு ஆள் பாவம் உடம்புலாம் அடி வாங்கி ரத்த காயோடு வர்றேன் யாருன்னா நைட்டு பூரா என்கிட்ட அம்பளிப்பு கொடுத்தவேன் நான் கேட்டேன் என்ன சிங்கமே அப்படின்னு இல்லை இல்லை போட்டு புரட்டி எடுத்து விட்டாங்க சரி ரொம்ப நன்றினே அப்படின்ட்டே என்ன பண்ணேன் அப்படி அண்ணே கிளம்பிட்டேன்டே என்னையே நான் கிளம்பிட்டேனே அடுத்து இந்த ஊருக்கு எப்போ வருவேன்னு கேட்டேன் நான் அடுத்த வருஷம் போது வைக்கும்போது வருவேன் சரி நீ வா போ நைட்டு பூரா அம்பளி போன கொடுத்த அப்படின்ட்டேன் ஆமாம் அப்படி இப்போ என்ன பண்ணுறேன்னா அம்புட்டு காசு எனக்கு வேணாம் ஒரு ஆறு ரூபா சில்லருந்தா கூட பசு காசு ஏன்னா எனக்கு தெரியும் அவர் வாட்டுக்கு சம்பந்தம் இல்லாமல் வாடா போடானா நானும் ஆளா உண்மையிலேயே அந்த ஒரு யாரு மேடையில் நிக்கிறா இவன் யாரு இதெல்லாம் தெரிஞ்சு பேசுங்க போ கோமாளி ஓட்டு உங்கள் ஊரில்